வணக்கம். NEWS EIGHTY TAMIL இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை பிராட்வே பார்க்டவுன் பகுதியில் அமைந்துள்ள ஜிஎம்டி சென்டரில் சதன் ரயில்வேஸ் பென்சனர் சமாஜ்யத்தின் ஓபன் லைன் கிளை துவக்க விழா மற்றும் கலந்தாய்வு கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஜோனல் தலைவர் பிரான்சிஸ் ராசு அவர்கள் தலைமை தாங்கினார். ஜோனல் செயலாளர் உதயசங்கர் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். ஜோனல் பொருளாளர் டேவிட் ஜான் அவர்கள் சிறப்புரையாற்றினார் மற்றும் இந்நிகழ்வில் டாக்டர் விஜயன் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்வில் ராஜா அவர்களும் பன்னீர்செல்வம் அவர்களும் பார்த்தசாரதி அவர்கள் அனைவரும் சிறப்பாக நடத்தினர். இந்நிகழ்வில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்வின் இறுதியில் மத்திய அரசுக்கு முக்கிய கோரிக்கைகள் வைக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அறுசுவை உணவுடன் விழா இனிதாக நிறைவு பெற்றது. NEWS EIGHTY TAMIL செய்திகளுக்காக சி ராஜா.
முடியும் என்பதுதான் மூலதனம். அந்த மூலதனம்தான் எஸ்ஆர்பிஎஸ் மிகப்பெரிய பலம். இந்த அமைப்பிலே உங்களையெல்லாம் இணைத்துக் கொண்டிருக்கின்றீர்களே, அதற்காக முதலில் மாலை வணக்கத்தை உங்கள் அன்பு பாதங்களுக்கு சமர்ப்பிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு நம்மில் ஒற்றுமை நீங்கள் அனைவருக்கும் தாழ்வு என்கின்ற உயரிய கருத்தோடு மதங்களை மறந்து மனித நேயத்தோடு மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்தோடு வருகை தந்திருக்கின்ற அத்துணை கிளையின் நண்பர்களையும், குறிப்பாக மாதர்குல மாணிக்கங்களாய் எங்கள் முன்னே வீற்றிருந்து உங்களுக்கு நாங்கள் எதிலுமே சளைத்தவர்கள் அல்ல, உங்களோடு இணைந்து பணியாற்ற நாங்களும் தயார் தயார் என்று வீர முழக்கமிட்டு வந்திருக்கின்ற வீர மங்கைகளை உங்களுக்கும் எங்களுடைய அன்பு வணக்கங்கள். காரணம், பெண் பெண்ணின்றி எதுவுமே நடக்காது. மகளிர் இல்லை என்று சொன்னால் எங்கேயும் எதுவும் பண்ண முடியாது. இன்னைக்கு அவங்களால் அனைத்தையும் செய்து முடிக்க முடிகின்றது என்று சொன்னால் இன்று அவர்களும் அனைத்து திறமைகளும் பெற்றிருக்கின்றவர்களாக இருப்பதற்கு ஒரு மூத்த முன்னோடியாக நாமெல்லாம் இருக்கிறோம். நம்முடைய மனைவி, நம்முடைய தங்கை, நம்முடைய தாய், நம்முடைய சகோதரிகள் என்று அனைவருமே பெண்கள். பெண்களுக்கு முக்கியத்துவம் தரணும். அது தொழிற்சங்கமாக இருந்தாலும் சரி, இது போன்ற அமைப்புகளாக இருந்தாலும் சரி. நாளைய தினம் ஈஸ்டர் பண்டிகை, ரமலான் நோன்பு, இதையெல்லாம் கூட விட்டுட்டு என்னுடைய அன்பு சகோதரர்லாம் வருகை தந்திருக்கின்றீர்கள் என்று சொன்னால் எங்களை வழி நடத்துகின்ற மரியாதைக்குரிய திரு பிரான்சிஸ் ராஜ் அவர்களும், திரு டி சி உதயசங்கர் அவர்களும், திரு டேவிட் ஜான் அவர்களும் என்பதை இந்த மேடையிலே பெருமையோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த சதன் ரயில்வே பென்ஷனர் சமாஜ் இரண்டாயிரத்தி பதினாறிலே என்னை இணைத்துக் கொண்டேன்.
சாரி பதினைந்து ரிட்டையர்ட் ஆகும்போதே என்ன இங்க தூக்கின்னு வந்துட்டாங்க. தொழிற்சங்கங்களிலே பெற்ற அனுபவம் மூலம் அனுபவத்தின் மூலம் நான் இந்த ஹெட்குவார்டர்ஸ் கிளையினுடைய செயலாளராக இருந்து செயல்பட்டு வருகின்றேன். காலமும் நேரமும் பார்ப்பதில்லை. கொரோனா காலத்திலும் எத்தனையோ தொழிலாளர்களுக்கும் தொழிலாளர் சகோதரர்களுக்கும் நாங்கள் பணியாற்றி இருக்கின்றோம் என்று சொன்னால் ஆண்டவன் அளித்த அருட்கொடைதான் இந்த உடம்பு. எனக்கு எல்லா வியாதி இருக்கு சார், பிபி, கொலஸ்ட்ரால் இருந்து எல்லாமே இருக்கு. பட் அது ஒரு பக்கம் இருக்குன்னு சொல்லி என் கடன் என்னை நம்பி வரும் சகோதர சகோதரிகளுக்கு பணியாற்றி கொண்டிருப்பது மட்டுமே என்கின்ற உணர்வோடு, ஏன்னா வீட்டில் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு, நம்மளால் ஆக வேண்டியது ஒண்ணுமே இல்லை போ அப்படின்னு தண்ணி தெளிச்சு விட்டாங்க. அதனால்தான் ஃப்ரீயா வந்து எல்லா வேலையும் நாங்கள் செய்ய முடியும். வாரத்துல மூணு நாள் வரோம் சார். இப்ப கூட போகும்போது எங்க போறேன்னா மீட்டிங், காலிலிருந்து ஒண்ணுமே சொல்ல சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சொல்ல வேண்டிய சொன்னா பர்மிட் பண்ண மாட்டாங்க, அது பெண்களுக்கே உரிய இது. ஆகையினால அது தவறு என்று சொல்லவில்லை, கடமையெல்லாம் முடித்து விட்டோம். பேரம்பேச்செல்லாம் ஒரு பக்கம் இருக்காங்க, நானும் என் மனைவியும் தான். இருந்தாலும் நம்ம ஏன்னா எல்லாம் சந்தோஷமா இருக்கணும். உங்களை போன்றவர்களுக்கு நான் பணியாற்றும் பொழுது கிடைக்கின்ற அந்த மகிழ்ச்சி எனக்கு வாழ்க்கையில வேற தேவையில்லை. ஏனென்றால் இறைவன் என்னை படைத்து இன்று வரை நீ பணியாற்றிக் கொண்டிரு, ஆனால் உன் ஆட்டத்தை எப்பொழுது நான் நிறுத்துவேன் அப்பொழுது நிறுத்துவேன், நீ செயல்பட்டுக் கொண்டு. அதனால வாரத்துல மூணு நாள் மண்டே, வெனஸ்டே, ஃப்ரைடே டெஃபினட்டா நாங்க வந்து பண்ணிட்டு இருக்கோம். இதுல நாங்க சொல்லி மாலா சார், விடோ பென்ஷன் பெற்று தந்திருக்கின்றோம், டைவர்ஸ் ஆர்டருக்கு பெற்று தந்திருக்கின்றோம், ஃபேமிலி பென்ஷன் இஎம்ஐ கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு தொழிலாளர்களுக்கு அதுல ஏகப்பட்ட குளறுபடிகள் அதை சரி செய்து கொடுத்திருக்கின்றோம். என்னுடைய பொருளாளராக இருக்கின்ற அன்பு சகோதரர் ரவி இஎம்ஐ ஸ்பெஷலிஸ்ட். இன்று வரை பல சகோதர சகோதரிகள் ஏழாவது சம்பள கமிஷனுடைய அந்த பிபிஓ காப்பியை கூட பெறாதவர்களாக இருக்கின்றார்கள். ஏழாவது சம்பள கமிஷனுடைய பிபிஓ இருந்தால் மட்டுமே உங்களுடைய இஎம்ஐ சக்சஸ் பண்ண முடியும். எனவே தொடரும் எங்கள் பணிகள். உங்களை வாருங்கள் வாருங்கள், எங்கள் அமைப்பிற்கு பலமான பலமான செயல்பாடுகளுக்கு நீங்களும் உங்களை தயார்படுத்திக் கொடுங்கள் கொள்ளுங்கள் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். காரணம், இன்று பல வேலைகள் இருந்தாலும் அதையெல்லாம் விடுத்து நம்முடைய அன்பு சகோதரர்கள், நம்முடைய குடும்ப உறவுகள் அழைத்திருக்கின்றார்களே என்று வருகை தந்து சிறப்பி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதர ஒவ்வொரு சகோதரருக்கும் மீண்டும் மீண்டும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு சதர்ன் ரயில்வே பென்ஷனர் சமாஜ் வாழ்க! ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்! எஸ்ஆர்பிஎஸ் ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்! என்ன பாப்பி ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்! பிபிஎஸ் ஜிந்தாபாத்! பிபிஎஸ்லயும் என்எஃப்ஆர்பிலையும் நம்ம அப்ளிகேஷன் ஆயிருக்கும். அங்கெல்லாம் கோவா மெம்பராக போற ஒரு மிகப்பெரிய சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கின்றது. ஐந்தாயிரம் உறுப்பினர்கள் இருந்தால் நாம ரயில்வே போர்டு லெவலில் பேசுவோம். அதுக்கு உங்கள் ஒவ்வொருவருடைய ஒத்துழைப்பு மிக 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 முக்கியம். இன்று வருகை தந்திருக்கின்ற அத்துணை சகோதரர்களும் சகோதரிகளும் அன்போடு நான் வேண்டிக் கொள்வது, நீங்கள் அனைவரும் ஒரு நம்ம யுனைட்டியா இருந்து இந்த பென்ஷனர் சமாஜை மிகப்பெரிய ப- பலமாக இருந்து இதை மிகப்பெரிய ஆலமரமாக ஆக்கக்கூடிய ஒரு திறமை உங்கள் அனைவரிடம் இருக்கிறது என்று சொல்லி, பென்ஷனர் சொசைட்டி ஜிந்தாபாத், பென்ஷனர் சொசைட்டி ஜிந்தாபாத். பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். உடம்புல தைரியமும் திறமை இருந்தா எங்கேயும் ஜெயிக்க முடியும். தமிழன் தொலைக்காட்சி, நியூஸ் எயிட்டீன் இரு மீடியாக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சதர்ன் ரயில்வே பென்ஷனர் சமாஜ் ஹெட் குவார்டர்ஸ் கிளையின் செயலாளரும் ஏஜிஎஸ் என்பி அவர்கள் விஜயன் அவர்களுக்கு இந்த கதராடையை உதயசங்கர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவார். போன பெயர்களை பணியிலே இருக்கும்போது சேர்க்க மறந்தவர்கள் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு இங்கே வந்து அணுகிய பிறகு அவர்களுக்கு வேண்டிய வசதிகளை செய்து கொடுத்து அனைவரும் பயன்பெறும்படியாக அந்த பிலோ டாக்டர் அவர்கள் pre-pass benefit, pre-pass benefit and medical benefit as well as family pension வாங்கக்கூடிய அளவுக்கு இந்த சதர்ன் ரயில்வே பென்ஷனர் சமாஜ் அமைப்பு சீரும் சிறப்புமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இதை பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நமது ஜோனல் தலைவர் அவர்களும் செயலாளர்களும் கூறுவார்கள்.
இங்க வந்திருக்கிற அனைவருக்கும் உதயசங்கர் பத்தியும் என்னை பத்தியும் தெரியும். நாங்க ரயில்வே பணியில் இருக்கும்போது எஸ்ஆர்எம்மில் பல பொறுப்புகளை இயங்கிக் கொண்டு வந்தோம். எங்களுடைய பணி நிறைவு ஆன பிறகு தொழிற்சங்கத்தில் இருக்கக்கூடாது. நாங்கள் ஓய்வு பெற்ற பிறகு ஓய்வு பெற்றவர்களுக்கு ஒரு பணி செய்ய வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த தென்னக ரயில்வே ஓய்வு பெற்ற சங்கத்தை ஆரம்பித்தோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இந்த ஆண்டு வரைக்கும் தென்னக railway pensioner Samaj
At Gudur. That is, to certain extent, we are able to solve the problems of uh, many engineering uh, staff with the help of our uh, Francis Raj and uh, Mister Uday. We are able to solve their problems, and it is an opportunity for me to serve after retirement also our uh, railway pensioners. Uh, for this I am to certain extent I, I feel I, I am having uh, I have done something to my uh, fellow pensioners. Uh, that's all I can say. Just a thank you.
தோழர்களே, ஏறத்தாழ அறுபது ஆண்டு காலம் இந்திய ரயில்வேயிலே பணிபுரிந்து பணி நிறைவு பெற்று எஸ்ஆர்பிஎஸ் கூட்டத்திற்கு அதற்கு பெருமை சேர்க்கின்ற ஒரு எண்ணத்திலே வளர்ச்சியிலே நீங்கள் வந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
அவர் டிரைவருங்க, டிரைவர், வாட்டர்மேன்.
உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓய்வு பெற்றாலும் இந்த இந்திய ரயில்வேயிலே எத்தனையோ குளறுபடிகள் எல்லாம் இருக்கிறது. அந்த குளறுபடிகளை, குறைகளை நிவர்த்தி செய்வதற்காக நம்முடைய பொறுப்பாளர்கள் இருக்கிறார்.
நமக்கு வந்துட்டு பணிபுரிந்திருப்பது பணிபுரிவதற்கு நான் எல்லா இறைவனையும் பிரார்த்தி பிரார்த்தித்து அவர்களுக்கு உடல்நலம் கொடுக்கும்படி இறைவனை மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து பென்ஷனர் சமாஜ் என்பதோடு என்று சொல்வதை விட பென்ஷனர் சாம்ராஜ்யம் என்று சொல்லலாம். பென்ஷனர் சாம்ராஜ்யம். இப்பொழுது நமக்கு எல்லாம் பேப்பர்ல வரும், டி அனௌன்ஸ் பண்ணா எத்தனை ஓய்வூதியதாரர்கள், எத்தனை பேர் பணியாளர்கள். ஓய்வூதியதாரர்கள் அறுபத்தஞ்சு லட்சம், அறுபத்தஞ்சு லட்சம், பணியாளர்கள் நாற்பது லட்சம். எங்க போயிடுச்சு பாத்தீங்களா? இனிமேல் இந்த ஓய்வு பெற்றவர்கள் தான் உயர்ந்தவர்கள் என்ற நிலைமைக்கு மாறி.
ஸ்ட்ராங்கான பிரான்ச்சா தாம்பரத்தில் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதை இந்த மத்திய சங்கத்துடன் இணைத்து நாங்கள் ஒரு மீண்டும் சிறப்பாக அதிக சிறப்புடன் பணியாற்ற விரும்புகிறோம். கடந்த ஒன்று இரண்டு ஆண்டுகளாக திரு பிரான்சிஸ் அவர்களையும் திரு விஜயசங்கர் அவர்களையும் வாட்ஸ்அப் குரூப்ல நான் இருக்கேன். பட் இந்த எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கேன். கம்ப்ளீட்டா நாங்கள் அவங்களுடைய ஃபங்க்ஷனிங் எல்லாம் அவங்க செய்யற வேலைகள் எல்லாமே இந்த வாட்ஸ்அப் குரூப்ல வந்துட்டு இருந்தது. அதை அப்சர்வ் பண்ணிட்டு நான் ஒரு வழியாளா இருந்து அதை அப்சர்வ் பண்ணிட்டு இருந்ததுனால எனக்கு அவருடைய நிறைவுகள் எல்லாம் நிறைய காண முடிந்தது. நானும் என் நண்பர் மிஸ்டர் ஜேம்ஸ் வந்திருக்காங்க. அவங்களும் நாங்கள் ரெண்டு பேரும் ஆலோசனை பண்ண இது வந்துட்டு மீண்டும் சிறப்பாக அதிகமாக நம்ம சேவை செய்ய வேண்டும்னா இந்த ஒரு கூட்ட அமைப்பில் நம்ம சேர்ந்து கொள்ள வேண்டும். இவங்க சிறப்பாக செய்யறாங்க. ஹெட் குவார்டர்ஸ் ஆஃபீஸ்ல ஜிஎம் வரைக்கும் போய் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கெல்லாம் எங்களுக்கு அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. ராஞ்சா இருந்துட்டு அங்கிருந்து வந்து தாம்பரம் வந்து இவங்க எல்லாம் கான்டாக்ட் பண்ணி பேசி எங்க கேஸ் எல்லாம் இருந்தாலும் நான் கஷ்டப்பட்டு எங்க கேஸ் எல்லாம் முடிச்சுட்டு தான் இருந்தோம். இருந்தாலும் இந்த எஃப்எம்ஏ எல்லாம் எஃப்எம்ஏ வேண்டி உங்களுக்கு எஃப்எம்ஏ அதுல இருந்து மாத்தி பழையபடி மெடிக்கல் வேணும்.
ஓப்பன் லைன் கிளையுடைய கூட்டம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கூட்டத்திலே முக்கியமாக தொழிலாளர்கள், ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசப்பட்டிருக்கின்றது. அதில் முக்கியமாக ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு பதினெட்டு மாத டிஏ அண்ட் டிஆர் அரியர்ஸை கொடுக்க வேண்டும் என்று வற்புறுத்துகின்றோம். அதுபோல மற்ற துறையிலே பணியாற்றிய பேங்க் மற்றும் மத்திய அரசை சார்ந்த நிறுவன நிறுவனங்களிலே பணியாற்றியவர்களுக்கு அந்த காலகட்டத்திலே பதினெட்டு மாத டிஏவையும் ஓய்வு பெற்றவர்களுக்கு டிஏ ரிலீஃபையும் கொடுத்திருக்கின்றார்கள். அதுபோன்று மற்ற மத்திய அரசு ஊழியர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்று இந்த கூட்டம் வற்புறுத்துகின்றது. ஓய்வு பெற்றவர்கள் மட்டுமில்லாமல் முதியோர்களுக்கு கொரோனா காலத்திலே நிறுத்தி வைக்கப்பட்ட அந்த சீனியர் சிட்டிசன் கன்செஷன் என்பதை, ரயில் கன்செஷனை திரும்ப கொண்டு வர வேண்டும் என்று இந்த கூட்டம் வற்புறுத்துகின்றது. மூன்றாவதாக என்ஹான்ஸ்டு பென்ஷன் என்று சொல்லப்படுகின்ற வயதுக்கேற்ப அறுபது, அறுபத்தைந்து, எழுபது, எழுபத்தைந்து வயதை தாண்டும் போது ஐந்து சதவீதம், பத்து சதவீதம், பதினைந்து சதவீதம் என்ற அந்த கணக்கிலே பென்ஷன் உயர்த்தப்பட வேண்டும் என்று இந்த கூட்டம் வற்புறுத்துகின்றது. அதே போன்று எங்களுக்கு சரியான முறையிலே மருத்துவ வசதிகள் செய்து தர வேண்டும். மருத்துவ வசதிகள் செய்து தருவதிலே பாகுபாடு இருக்கின்றது.
ஒவ்வொரு ரயில்வேக்கும் மட்டுமல்லாமல் ஒவ்வொரு டிவிஷனுக்குள்ளேயும் பாகுபாடு இருக்கின்றது. எம்பேனல்டு ஹாஸ்பிட்டல் என்று சொல்லப்படுகின்ற எம்பேனல்டு ஹாஸ்பிட்டலிலே போய் நெருங்கி பார்க்கும்போது அவர்கள் ரயில்வே தொழிலாளியை ஏற்றுக்கொள்வதில்லை. பேரளவுக்கே இங்கே அந்த எம்பேனல்டு ஹாஸ்பிட்டல் இருந்து இருக்கின்றது. இரண்டு மூன்று அந்த எம்பேனல் ஹாஸ்பிட்டலை நான் நேரடியாகவே சென்று பார்த்தேன். அங்கே அவர்கள் இது போன்ற தகவல் எங்களுக்கு இல்லை, ரயில்வே தொழிலாளியோ அல்லது ஓய்வு பெற்றவர்களுக்கோ நாங்கள் இங்கே எடுத்துக்கொள்ள மாட்டோம், சிஜிஎஸ்எஸ் இருக்கின்றவர்களை நாங்கள் ட்ரீட் செய்வோம் என்று சொல்கின்றார்கள். அந்த அது அதே மாதிரி பாகுபாடு சவுத் சென்ட்ரல் ரயில்வேயில் எடுத்துக்கொள்ளும் போது அந்த ஹைதராபாத்ல இருக்கின்ற எம்பேனல்டு ஹாஸ்பிட்டல் மிக முக்கியமான ஹாஸ்பிட்டல்கள் இருக்கின்றது. ஒரு இருபது ஹாஸ்பிட்டல்கள் செகந்திராபாத் டிவிஷனுக்கும் ஹைதராபாத் டிவிஷனுக்கும் ஒட்டுமொத்த சவுத் சென்ட்ரலுக்கும் பார்க்கும்போது மிக சிறப்பான ஹாஸ்பிட்டல்கள் அப்போலோ போன்று, யசோதா போன்ற, ஒமேகா போன்ற இப்படிப்பட்ட சிறப்பான ஹாஸ்பிட்டல்கள் அங்கே இருக்கின்றது. ஆனால் சென்னை டிவிஷனில் எடுத்துக்கொள்ளும் போது இரண்டே இரண்டு ஹாஸ்பிட்டல்கள் அந்த லிஸ்ட்ல இருக்குது மெட்ராஸ் டிவிஷன்ல. அதே பெரம்பூரில் என்று எடுத்து பெரம்பூர் ரயில்வே ஹாஸ்பிட்டல் எடுத்துக்கொண்டு அவங்க எம்பேனல் ஹாஸ்பிட்டல் போகும்போது சாதாரண ஹாஸ்பிட்டல் தான் இருக்குது. காவேரி ஹாஸ்பிட்டல் போகலாம், காவேரியில் எடுத்துக்கிறான்னு பார்த்தா இல்ல. ரூல் பிரகாரம் ஒரு ரயில்வே தொழிலாளி எமர்ஜென்சியிலே இது போன்ற எம்பேனல்ட் ஹாஸ்பிட்டல் போய் சந்திக்கும் போது அங்கே அவர்கள் அவர்களை உடனடியாக அட்மிட் செய்ய வேண்டும். அவர்களை அட்மிட் செய்து கொண்டு அவர்களுக்கு என்ன முதல் சிகிச்சை தரணும் அதை தர அது கொடுத்து உடனடியாக இதற்குண்டான நோடல் டாக்டரை அவர்கள் கம்யூனிகேட் பண்ணிட்டு இவருக்கு இந்த சிகிச்சை நாங்கள் தந்து கொண்டிருக்கின்றோம், இவரை இங்கே நாங்கள் வைத்துக் கொள்ளலாமா அல்லது ரயில்வேக்கு பணி ரயில்வேயுடைய ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்ப வேண்டுமா என்று சொன்னால் அதை தகுந்தாற் போல் அவர்கள் சொல்லும் விடைக்கேற்ற போல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் அதே ரயில்வே தொழிலாளியோ அல்லது ஓய்வு பெற்றவர்களோ இல்லை, எனக்கு ரயில்வே ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் தேவையில்லை, இங்கே நான் எடுத்துக்கொள்கின்றேன் ட்ரீட்மெண்ட் என்று சொல்லும் போது சிஜிஎஸ்எஸ் ரேட்டிலே அதை தர வேண்டும் என்ற உத்தரவு மத்திய அரசு இட்டிருக்கின்றது. எந்த இந்த எம்பேனல் ஹாஸ்பிட்டலும் அதை கண்டு கொள்வதில்லை. ஆகையால் இது போன்று பல பிரச்சனைகள் இருக்கிறது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா என்று எடுத்துக்கொண்டால் அவர்களுடைய ஓய்வு பெற்றவர்களுக்கு தரமான ரெப்யூட்டட் பார்மசூட்டிக்கல் இருந்து மெடிசன் தரப்படுகின்றது. ஆனால் ரயில்வே ஹாஸ்பிட்டல் சென்று பார்க்கும்போது வெறும் ஜெனரிக் மெடிசன் தான் கிடைக்கின்றது. அதுபோன்று எஃப்எம்ஏ என்று சொல்லப்படுகின்ற ஒரு அந்த இன்னும் தெளிவாக தெரியாத ஒரு சூழ்நிலையிலே இருக்கின்றது. ஆறு ரூபாய் கொடுத்து விட்டால் அவர் புறநோய்க்காக ரயில்வே பணி பணி ரயில்வே ஹாஸ்பிட்டலிலே வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியாது என்ற நிலை மாற்றப்பட வேண்டும். ஏனென்றால் புறநிலையிலே அவர்கள் ஆயிரம் ரூபாயிலே நீங்கள் அவுட் பேஷண்ட் டாக்டருடைய கன்சல்டேஷன் ஆயிரம் ரூபாய் அந்த மாதிரி பட்சத்துல இவங்க வந்து ஆயிரம் ரூபாயில போயிட்டு ஒரு டாக்டர் வந்து ஒருத்தரை செக் பண்ணணும்னா ஏதோ ஸ்டெத்தஸ்கோப் பார்த்தோ அறிகுறியை பார்த்தோ இந்த நோய் தான் இவருக்கு இருக்கின்றது சொல்ல முடியாது. டாக்டருக்கு ஒரே நோய்க்கு பல நோய்களுக்கு ஒரே விதமான அறிகுறிகள் இருக்கின்றன. இந்த டாக்டர்கள் அப்படி இந்த நோய்க்கு இவர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார் என்று தெளிவாக தெரிய வேண்டும் என்றால் மிக தெளிவாக குரலிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. நோய் நாடி நோய் வினை நாடி என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதுபோல make careful diagnosis, find out the real cause of the disease, discover the discover the treatment and apply it effectively இப்படின்னு சொல்லப்படுகின்ற கருத்துக்கேற்ப இதை தொடர்ந்துதான் அந்த மருத்துவர் செய்ய வேண்டும். அதற்கு உதவிகரமாக பல பரீட்சைகள், பிளட் டெஸ்ட் இருக்கு, இசிஜி இருக்கு, இஇஜி இருக்கு, ஸ்கேனிங் இருக்கு. இதெல்லாம் வைத்துதான் அவருக்கு எந்த எந்த நோய் தாக்கி இருக்கின்றது, அவருக்கு எப்படிப்பட்ட ட்ரீட்மெண்ட் தரப்பட வேண்டும் என்று. இது வெறும் ஆயிரம் ரூபாயிலே தீர்ந்த பாடு இல்லை. ஆகையால் இந்த ஆயிரம் ரூபாயோ மூவாயிரம் ரூபாயோ நிச்சயமாக எஃப்எம்ஏ கொடுத்தால் இது போன்ற ட்ரீட்மெண்ட்டுகள் பெற முடியாது. ஆகையால் இந்த எஃப்எம்ஏவிலிருந்து வெளியேறுவதோ ஓப்பன் எண்டட் என்று சொல் திறந்த வெளியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் வயது ஏற ஏற நோய்கள் அதிக தாக்க தாக்கம் இருக்கின்றது. அந்த சூழ்நிலைக்கேற்றவாறு அவர்களுக்கு எஃப்எம்ஏ வேண்டுமா வேண்டாமா என்ற முடிவை அவர்தான் எடுக்க வேண்டுமே தவிர ரயில்வே நிர்வாகமோ மத்திய அரசோ எடுக்கக்கூடாது. ஆகையால் அந்த எஃப்எம்ஏ வேண்டும் வேண்டாமே என்றதை அவருடைய நோய் நிலையை பற்றி வைத்துதான் அவர் எடுக்கின்ற முடிவாக வேண்டும் என்றவர்களுக்கு கொடுத்து விடுங்கள், வேண்டாம் என்று சொல்பவர்களுக்கு எப்பவுமே வேண்டாம் என்று வெளியேறும் விதமாக வைத்து திறந்த வெளியாக அது இருக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய முக்கியமான கோரிக்கை என்று சொல்லி இதை இந்த அரசாங்கமோ அல்லது புதிய அரசாங்கம் ஜூனுக்கு பிறகு வர இருக்கின்றதோ அவர்களோ இதை நிறைவேற்றி தர வேண்டும் என்று சொல்லி இந்த பென்ஷனுடைய இந்த கூட்டம் இந்த தீர்மானங்களை ஒருமனதாக ஏற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுடைய கரவொலியை கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.